அனைவருக்கும் வணக்கம். AGATHIYAN ACADEMY. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நேற்று போட்டிருந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாயிண்டில் ஒரு ப ஒரு டாபிக் சொல்லியிருந்தாங்க. அதாவது அஞ்சாவது பி கல்வி தகுதிக்கான சான்றிதழ், அதனை அதை பற்றின ஒரு தனி வீடியோ வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். ஸோ அதற்கான பிரத்யேக வீடியோ தான் இது. அதற்கு முன்னாடி ஒரு கூடுதல் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஃபீஸ் கட்டியிருக்கீங்களான்னு ஒன்ஸ் செக் பண்ணிவிடுங்க. உங்கள் அப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா, சப்போஸ் அப்ளிகேஷன் மிஸ் ஆயிடுச்சுன்னா விட்டுருங்க, அது நோ ப்ராப்ளம். சப்போஸ் இருந்தால் ஃபீஸ் கட்டியிருக்கீங்களான்னு ஒன்ஸ் செக் பண்ணிவிடுங்க. இதில் ஃபீஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் விழுக்கு சாரி விலக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிடர் எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இவங்களுக்கு ஃபீஸ் கட்ட தேவையில்லை, ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், அதாவது மா ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற வித விதவைகள், டெஸ்டியூட்டட் விடோஸ், இவங்களுக்கு உடல் ஊனத்தின் தன்மை, அந்த மாற்றுத்திறன் என்பது நாற்பது சதவிகிதத்துக்கு அதுக்கு குறைவாக இருக்கக்கூடாது. அப்படி அந்த பர்சன்டேஜில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கட்டண சலுகைகள் உண்டு. அடுத்தது எம்பிசி, பிசி, பிசிஎம் இந்த மூணு கேட்டகரியில் வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து நம்ம ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு மூணு சான்ஸ் வந்து ஃப்ரீ. என்ன எக்ஸாமாக இருந்தாலும் சரி, group four, group one, group two, என்ன எக்ஸாமாக இருந்தாலும் மொதல் மூணு சான்ஸ் ஃப்ரீ. இந்த மூணு சான்ஸ் யூஸ் பண்ணவங்களுக்கு நோ ப்ராப்ளம். அந்த மூணு சான்ஸ்க்கு அடுத்தது நாலாவது சான்ஸாக அப்ளை பண்ணவங்களுக்கு ஃபீஸ் கட்டியிருக்கணும். அப்படி கட்ட தவறி இருந்தால் உங்களை எக்ஸாம்லேருந்து ரிஜெக்ட் பண்ணுறது, சாரி கவுன்சிலிங்லேருந்தும் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முன்னாள் இராணுவத்தினர் பார்த்தீங்கன்னா இரண்டு முறை கட்டண சலுகை பெறலாம். ஏற்கனவே இரண்டு முறை கட்டண ச சலுகையை பயன்படுத்தாதவர்களுக்கு மட்டும் தேர்வு கட்டணத்தில் இருந்து விலக்கு அளிக்கப்படும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒன்ஸ் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கு கண்டினியூஸாக ஃபீஸ் கட்டியே நீங்கள் போட்டுட்டு இருந்தாலும் இடையில வந்து நீங்கள் அந்த டூ டைம்ஸ் சான்ஸை யூஸ் பண்ணாமல் விட்டிருந்தால் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே குறிப்பிட்டுள்ள மூன்று அல்லது இரண்டு முறை கட்டண சலுகை ஒவ்வொரு பதவிக்கும் இல்லை. மொத்தமாக, அதாவது குரூப் ஃபோருக்கு மட்டுமே அந்த கட்டண சலுகை, குரூப் ஒன் மட்டுமே அந்த கட்டண சலுகைலாம் கிடையாதுங்க. எல்லா காமனாக இவங்க வந்து ஒரு த்ரீ சான்ஸுங்கிறது நீங்கள் அடுத்தடுத்து வர மூணு எக்ஸாம் எழுதிட்டீங்கன்னா அந்த மூணு சான்ஸும் முடிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கு அடுத்து அடுத்தது கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு பி அந்த டாபிக்ல என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுல வந்து எல்லாருக்குமே கொடுத்துருப்பாங்க, விஏஓ, நில அளவர், டிராட்ஸ்மேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட், இதுக்கு இவங்க எல்லாருக்குமே வந்து கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு மட்டும் நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தட்டச்சர் வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி, டைப்பிஸ்டுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி, அதாவது பள்ளி இறுதி வகுப்பு பத்தாவது மார்க் ஷீட் உங்கள் கையில் கண்டிப்பாக இருக்கணும், இல்லைன்னா அதற்கு இணையான கல்வி தகுதி. இன்னொரு இன்னும் சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, சார் தமிழ் ப தமிழ் அதாவது தமிழ் படிச்சிருக்கோங்கிறதுக்கான சான்றிதழ் சொல்லி சொல்லியிருக்கீங்க, அது என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து டென்த்து இல்லைன்னா ப்ளஸ் டூ இந்த ரெண்டு ஏதாவது ஒரு இதில் தமிழை வந்து ஒரு பாடமாக நீங்கள் எடுத்து படிச்சிருக்கீங்கன்றதுக்கான ஒரு சாட்சியம் மட்டும்தான் அது. சப்போஸ் சார் நான் தமிழ் படிக்கலை, நான் ஆனால் செலக்ட் ஆகிட்டேன், இப்போ வந்து கவுன்சிலிங் போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க டிஎன்பிஎஸ்சியை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி டூ இயர்ஸ்க்குள்ளே ஒரு தமிழ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. தமிழ் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டா உங்களுக்கு அந்த ஜாப் கன்ஃபார்ம் ஆகிடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த ஜாப் வந்து கிடையாது. பட் மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணியிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா டென்த்தில் வந்து இங்கிலீஷ், தமிழ், மேக்ஸ் அந்த மாதிரி படிச்சிருப்பீங்க. So no problem. யாராவது ஒரு சிலர் மட்டும்தான் அந்த மாதிரி படிக்காமல் இருந்திருப்பாங்க, அவங்களுக்காக தான் இது சொன்னது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசு தொழில்நுட்ப தட்டச்சு தேர்வில் கீழ்கண்டவாறு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எப்படினாலும் முடிக்கலாங்க. லோயர் ஹையர், அப்படி இல்லைன்னா டபுள் ஹை டபுள் ஹையர் இருந்திருக்கலாம், இல்லைன்னா என்கிட்ட ரெண்டு லோயர் தான் சார் இருக்கு, ஹையர் கிடையாது, அந்த மாதிரி சொல்கிறவங்களும் இருக்கலாம். எப்படி நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, உங்களுடைய சர்டிஃபிகேட் நீங்கள் அதாவது கால்ஃபருக்கு முன்னாடி நீங்கள் பாஸ் பண்ணிட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்டை கையில் வச்சுருந்தீங்கன்னா போதுமானது. இப்போ வந்து நான் பாஸ் பண்ணியிருக்கேன் சார், என்ன செல்லுமான்னு கேட்டால் அது செல்லாது. கால்ஃபருக்கு முன்னாடி நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசு தொழில்நுட்ப தட்டச்சு தேர்வில் கீழ்கண்ட தேர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுநிலை ஹையர் ரெண்டுமே, அதாவது டபுள் ஹையர்னு சொல்லுவாங்க. தமிழ்லையும் ஹையர், இங்கிலீஷ்லேயும் ஹையர். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்று, தமிழில் வந்து ஹையர் முடிச்சுட்டு இங்கிலீஷில் வந்து லோயர் முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா இங்கிலீஷில் வந்து ஹையர் முடிச்சுட்டு தமிழில் லோயர் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்து இங்கிலீஷ் இங்கிலீஷில் வந்து டபுள் ஹையர் வாங்குறது ஈஸிங்க, தமிழில் வந்து கொஞ்சம் கஷ்டம், ஸ்பீடு வராது. ஸோ அதுக்காக தான் வந்து ஒரு சிலர்கிட்ட இந்த மாதிரி மாற்றியும் இருக்கும். அவங்களுக்கு தான் வந்து இந்த விஷயம் கொடுத்துருக்காங்க. நிறைய நண்பர்கள் கேட்டீங்க, சார் என்கிட்ட வந்து லோயர் இருக்குது, ஆனால் வந்து ஹையர் கிடையாது, நான் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான தகவல் தான் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா குறிப்பு தட்டச்சர் தெரிவு முறை. இதில் வந்து முதலில் இனம் ஒன்று, அதில் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கல்வி தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் முதலில் தெரிவு செய்யப்படுவர். டைப்பிஸ்டுக்கு யாரெல்லாம் தகுதியோ அவங்களுடைய சர்டிஃபிகேட் அடிப்படையில் ஃபஸ்ட்டு வந்து அவங்கள வந்து தெரிவு செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த ப்ராசஸ்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஷார்ட் ஹேண்டுக்கு டைப்பிஸ்ட்டுக்கு முடிஞ்ச அப்புறம்தான் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வரும். இப்போ எட்டாம் தேதி கவுன்சிலிங் முடியுதுன்னா உங்களுக்கு ஏழாம் தேதி ஈவினிங் ஷார்ட் ஹேண்டுக்கான லிஸ்ட் வெளியாயிடும். அதுக்கும் ஒரு வீடியோ நாங்கள் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஃபாரஸ்டர் மற்றும் ஃபாரஸ்ட் கார்டு இந்த ரெண்டு எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு ஒரு ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க, சார் எங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு கட் ஆஃப் போடுங்க, ஏன் அதுக்கு போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி. எங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் மற்றும் இந்த குரூப் ஒன் குரூப் இந்த இதில் இருந்ததுனால நாங்கள் வந்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணலை. முதல் முறையாக ஃபாரஸ்டருக்கு நாங்கள் கட் ஆஃப் அனாலிசிஸ் போட போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்க ஒரு போஸ்டில் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு அதற்கான ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்போம். அந்த ஃபார்மில் வந்து உங்கள் பெயர், உங்கள் மெயில் ஐடி, உங்கள் ஃபோன் நம்பர், நீங்கள் வந்து சப்போஸ் ஃபாரஸ்டர் எக்ஸாமில் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அந்த மார்க், அதாவது முந்நூறுக்கு அந்த மார்க், அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் உடைய அந்த ஃபாரஸ்ட் கார்டு எக்ஸாமுக்கு உங்களுடைய மார்க், இந்த ரெண்டையும் அந்த ஃபார்மில் எங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுங்க. எங்களுக்கு கட் ஆஃப் அனாலிசிஸ் போடுறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்டிருக்க அந்த போஸ்ட்டில் அந்த ஃபார்முடைய லிங்க் நாங்கள் காப்பி பண்ணியிருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இந்த கட் ஆஃப் அனாலிசிஸ் நாங்கள் எப்போ போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இரு நாட்களுக்குள்ளே போட்டுருவோம். சனி நாளை மாலை இல்லைன்னா சண்டே மார்னிங் கண்டிப்பாக அந்த cut off analysis video update பண்ணிவிடுவோம் ஃபாரஸ்ட் அண்ட் ஃபாரஸ்டருக்கு. அதே மாதிரி டைப்பிஸ்ட்டுக்கு கேட்டிருக்கீங்க, சார் எங்களுக்கு வந்து கடைசியாக ஒரு அனாலிசிஸ் போட்டு கொடுங்கன்னு சொல்லி. ஃபஸ்ட்டு டே கவுன்சிலிங் முடிஞ்சவுடன் அன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கான கட் ஆஃப் அனாலிசிஸ் டைப்பிஸ்ட்டுக்கு போட்டுருவோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் அகத்தியனுடன். நன்றி, வணக்கம்.